ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். சூரியவான் ஆய்வுக்கூடம் சித்திரம். எழுதியவர் ஜே இளஞ்செழியன்.
சூரியனைப் பற்றி ஆய்வு செய்ய உலகம் முழுவதும் பல ஆய்வுக்கூடங்கள் உள்ளன.
சூரியனைப் பற்றி பூமியில் பல ஆய்வுக்கூடங்கள் இருந்த போதும் பூமியின் வளிமண்டலம் சூரியனின் முழு அளவையும் ஆய்வு செய்ய தடையாக இருக்கிறது.
சூரியனின் கரோனா மற்றும் பிற அம்சங்களை ஆய்வு செய்ய பூமியின் வளிமண்டலத்திற்கு அப்பால் விண்வெளியில் பல ஆய்வுக்கூடங்கள் நிறுவப்பட்டுள்ளன.
சூரியனை ஆய்வு செய்வதன் மூலம் சூரியனின் செயல்பாடுகள், புயல்கள் மற்றும் அவை பூமியிலும் அதன் சுற்றுப்பாதையிலும் ஏற்படுத்தும் தாக்கம் போன்றவற்றை அறிய முடிகிறது.
இது தகவல் தொடர்பு இணைப்புகள், வானிலை பற்றிய தரவுகள், பேரிடர் கணிப்பு போன்றவற்றுக்கு உதவுகிறது.
பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே தொன்னூற்று மூன்று மில்லியன் மைல்கள், அதாவது நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் இடைவெளி உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது.
சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பது டிகிரி ஃபாரன்ஹீட்.
கொரோனா என்றால் என்ன? கொப்புளங்கள் போன்ற பிளாஸ்மாவின் ஒரு அடுக்கு. இது சூரிய வளிமண்டலத்தின் மேற்பகுதியை குறிக்கிறது. கொரோனா மேற்பரப்பிலிருந்து சுமார் ஆயிரத்து முன்னூறு மைல்கள், அதாவது இரண்டாயிரத்து நூறு கிலோமீட்டர் உயரத்தில் தொடங்கி விண்வெளி வரை நீண்டுள்ளது.
சூரியனை தொடும் பணியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நாசாவின் பார்கர் சோலார் புரோப் சூரியனின் மேல் வளிமண்டலமான கொரோனா வழியாக பறந்த முதல் விண்கலமாக மாறியது. பார்க்கர் சோலார் புரோப்
இது ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று ஏவப்பட்டது. சிகாகோ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் இயற்பியலாளர் யுஜின் நியூமன் பார்க்கரை கௌரவிக்கும் வகையில் உயிருள்ள ஒருவரின் பெயரிடப்பட்ட முதல் நாசா விண்கலமாக இது மாறியது.
செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சூரியனிலிருந்து ஏழு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை அடைந்தது.
மீண்டும் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியனுக்கு மிக அருகில் மேற்பரப்பிலிருந்து ஆறு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் சென்றது. அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று பீகான் சிக்னல் பெறப்பட்டது.
இது கொரோனா வழியாக செல்லும் பாதையிலிருந்து தப்பித்ததை காட்டுகிறது.
இதன் விரிவான டெலிமேட்ரி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பெறப்பட்டது.
இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாசா ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் மற்றும் கூட்டாளர்களின் அணிகளுக்கு அவர்களின் சாதனைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோலியர் கோப்பை வழங்கப்பட்டது.
இந்த பார்க்கர் விண்கலமானது கார்பன் வலுவூட்டப்பட்ட கார்பன் கலவையின் இரண்டு பேனல்களால் ஆனது. இது விண்கலத்திற்கு வெளியே சுமார் ஒன்று புள்ளி மூன்று ஏழு பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது விண்கலத்தின் கருவிகளை இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸில் வைத்துள்ளது.
ஒரு வெள்ளை பிரதிபலிப்பு அலுமினிய மேற்பரப்பு அடுக்கு உறிஞ்சுதலை குறைக்கிறது.
விண்கல அமைப்புகள் மற்றும் அறிவியல் கருவிகள் மையப்பகுதியில் நிழலில் அமைந்துள்ளது.
அங்கு சூரியனில் இருந்து நேரடியாக கதிர்வீச்சு முழுமையாக தடுக்கப்படுகிறது.
இதேபோல் மற்றொரு சூரிய ஆய்வு விண்கலம் பி எஸ் பி மற்றும் சோலோ விண்கலங்கள் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பி எஸ் பி ஏழு புள்ளி மூன்று மில்லியன் கிலோமீட்டர் தூரத்திலும் சோலோ நாற்பத்தைந்து மில்லியன் கிலோமீட்டர் தூரத்திலும் இருந்தன. சோலோ சூரியனை கவனித்தது. பி எஸ் பி சூரிய காற்றின் பிளாஸ்மாவை மாதிரியாக எடுத்தது. இதனால் விஞ்ஞானிகள் இரண்டு ஆய்வு கலங்களிலிருந்தும் தரவை ஒப்பிட்டு பார்க்க முடிந்தது.
சூரியனின் வளிமண்டலம் அதன் மேற்பரப்பை விட நூற்று ஐம்பது மடங்கு வெப்பமாக இருப்பது ஏன் என்பதை
இந்திய விண்கலம் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் இரண்டாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து இஸ்ரோவால் ஏவப்பட்ட முதல் இந்திய சூரிய ஆய்வு விண்கலமாகும்.
இது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான லாக்ரேஞ்ச் புள்ளி ஒன்று அதனை சுற்றியுள்ள ஒரு ஒளிவட்ட சுற்றுப்பாதையில் பூமியிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வருகிறது.
அங்கு இந்த விண்கலம் சூரிய வளிமண்டலம், சூரிய காந்த புயல்கள் மற்றும் பூமியைச் சுற்றியுள்ள சுற்றுச்சூழலில் அவற்றின் தாக்கத்தை ஆய்வு செய்யும்.
இந்த விண்கலத்தின் பணிக்காலம் ஐந்து புள்ளி இரண்டு ஆண்டுகள் என திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த எல் ஒன் விண்கலம் எந்த மறைப்பு கிரகணங்களுக்கும் இல்லாமல் சூரியனை தொடர்ந்து பார்க்கும் ஒரு விளிம்பை கொண்டுள்ளது. ஏழு பேலோடுகளை சுமந்து இந்த மின்காந்த துகள் மற்றும் காந்தப்புல கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி ஒளிக்கோளம், குரோமோஸ்பியர் மற்றும் சூரியனின் வெளிப்புற அடுக்குகளை, அதாவது கொரோனாவை ஆய்வு செய்யும்.
மேலும் சூரிய செயல்பாடுகள் மற்றும் விண்வெளி வானிலையில் அவற்றின் தாக்கம் குறித்த ஆய்வில் ஆதித்யா எல் ஒன்று முக்கிய பங்கு வகிக்கும்.
இந்த பயணத்தின் அறிவியல் நோக்கங்களில் கொரோனா வெப்பமாக்கல், சூரிய காற்றின் முடுக்கம், கொரோனா நிறை வெளியேற்றங்கள் சி எம் இ, சூரிய வளிமண்டலத்தின் இயக்கவியல் மற்றும் வெப்பநிலை அனிசோட்ரோபி ஆகியவை அடங்கும்.
சூரியனை ஆய்வு செய்வதற்காக அமெரிக்காவின் நாசா ஆறு பயனியர் மிஷன்களை அனுப்பியது. இதில் ஐந்து மட்டும் வெற்றிகரமாக சென்றடைந்தது, ஒன்று மட்டும் தோல்வியடைந்தது.
சூரியனை ஆராய மற்ற நாடுகள் அனுப்பிய விண்கலங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வரை ஜெர்மனி அமெரிக்கா ஹீலியோஸ் ஏ, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து வரை ஜெர்மனி அமெரிக்கா ஹீலியோஸ் பி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வரை நாசா ஐஎஸ்இஇ, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை நாசா விண்ட் மற்றும் SOHO ace stereo A B Discover Parker Solar Probe Solar Orbiter ஆகிய விண்கலங்கள் சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்டவையாகும்.
இதுவரை சூரியனை ஆய்வு செய்ய அமெரிக்கா, ஜெர்மனி, ஐரோப்பிய கூட்டமைப்புகள் மட்டுமே விண்கலங்களை அனுப்பியுள்ளன.
இந்த வரிசையில் தற்போது இந்தியாவும் இணைந்துள்ளது. இந்தியர்களாகிய நாம் பெருமைப்படத்தக்கதே.
என் பெயர் பேராசிரியர் ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது சூரிய வான் ஆய்வு கூடம் என்பதை பத்தி நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ சூரிய ஆய்வு கூடத்துல பொறுத்தவரையும் நிறைய இடத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து நிறுவி இருக்காங்க. அதுல வந்து முதல்ல வந்து நிறுவனது வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல வந்து சூரிய ஆய்வு கூடம் வந்து நிறுவி இருக்காங்க. அதே மாதிரி வந்து காவனூர்ல வைணுபாப்பு ஆய்வு கூடத்தில் நிறுவி இருக்காங்க. மெட்ராஸ் ஆய்வகத்திலும் நிறுவி இருக்காங்க. அப்புறம் ஊட்டி ரேடியோ தொலைநோக்கி நாலு இடத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து முக்கியமா இருக்குங்க. இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது வந்து கொடைக்கானல் சுற்று சூரிய ஆய்வு கூடத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம். இது வந்து ஒரு நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முத முதல்ல வந்து சூரியனை ஆய்வு செய்ய மிக பழமையான நிலையங்களை வந்து இது ஒண்ணு ஒன்று. சூரிய புள்ளிகளில் வாயுக்கள் வெளியேறுவதை பற்றியும் அந்த எவர் ஷெட் விளைவு அப்படின்றது வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கதான் கண்டுபிடிக்கப்பட்டது. சோ அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்திலேயே வந்து அந்த எவர் ஷெட் அப்படின்ற சூரிய புள்ளி வாயுக்கள் வெளியேறதை பற்றி இங்கதான் வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்ப நீங்க சூரியல வந்து நீங்க உறுத்து பாத்தீங்கன்னா தொலைநோக்கு மூலமா அந்த வாயு வெளியேறது கூட தெரியும். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கதான் வந்து அதை அப்சர்வ் வந்து பண்ணாங்க. கொடைக்கானல் மலைச்சரிவுல சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர் உயரத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. இதனால வந்து தெளிவான வளிமண்டலத்துல வந்து இதை வந்து பார்க்க முடியும். அடுத்ததா வந்து இந்திய வானியற்பியல் நிறுவனத்தின் இது ஒரு அங்கமா இருக்கு. அதாவது ஐஏஏன்னு சொல்லுவோம், இந்திய வானியற்பியல் நிறுவனம். சூரிய பூமி முதல்ல தொடக்கத்துக்கான இதுதான் வந்து ஆய்வு பண்ணிருக்காங்க. ஆரம்பத்துல வந்து பருவமழைக்கும் இந்த சூரியனுடைய கதிர்களுக்கும் என்ன மாதிரி வந்து ஒரு இணக்கம் இருக்கு அப்படின்றத வந்து இந்த ஆய்வு கூடத்தை வழியா நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இருந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இப்ப டிஜிட்டல் தரவு மயமாக்கப்பட்ட தரவுகளும் வந்து இதுல வந்து உலக ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து எளிதாக கிடைப்ப வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இங்குள்ள அருங்காட்சியகம் மூலமா சூரியன் மற்றும் வானியல் பற்றிய தகவல்கள் பொதுமக்களுக்கும் வழங்குகிறது. முக்கியமா இரவு நேரத்துல வந்து நீங்க அங்க போனீங்க அப்படின்னா இந்த வானிலை ஆய்வு மையத்தும் அந்த தொலைநோக்கி வழியா நம்ம வந்து மொத்த அண்டத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
உலகம் போகின்ற வேகம் உருவமும் இனிமேல் மாறும். நடக்கும் கதைகளை பார்த்தால் நமக்கே சிறகுகள் முளைக்கும். ரஷ்யர்கள் அனுப்பிய கூடு ராக்கெட் என்பது பேரு. சிஷ்யர்கள் அனுப்பிய கூடு தெரியுது வானத்தில் பாரு. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே.
மீண்டும் நாம் ஆதித்யா எல் ஒன்று பற்றிய ஆராய்ச்சிக்கு வருவோம்.
ஆதித்யா எல் ஒன்று சுமார் ஆயிரத்து நானூற்று எழுபத்தைந்து கிலோ எடை கொண்டது. இதில் சூரியனின் வெளிப்புற அடுக்குகளை கண்காணிக்க ஏழு விதமான ஆய்வு சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அதில் நான்கு கருவிகள் சூரியனை நேரடியாக கண்காணித்து தகவல்களை வழங்கும். மீதமுள்ள மூன்று கருவிகள் சூரியனில் ஏற்படும் நிகழ்வுகளால் அதன் புறவெளியில் உருவாகும் மாற்றங்கள், எல் ஒன் பகுதியில் உள்ள துகள்கள் மற்றும் புலங்களை ஆராய்ந்து தரவுகளை வழங்கும்.
சூரியனிலிருந்து வெளியாகும் காந்த புயல் செயற்கைக்கோள்கள், தொலைத்தொடர்பு கட்டமைப்புகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
இதை தவிர்க்க விண்வெளி வானிலையில் காந்த புயல் குறித்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு தேவைப்படும். அதை ஆதித்யா எல் ஒன்று நமக்கு வழங்கும்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில்,
இந்தியா மற்றொரு புதிய மைல்கல்லை உருவாக்கியுள்ளது. சூரியனை ஆய்வு செய்யும் இந்தியாவின் முதல் விண்கலமான ஆதித்யா எல் ஒன்று வெற்றிகரமாக அதன் இலக்கை அடைந்துள்ளது.
நமது விஞ்ஞானிகளின் கடின உழைப்புக்கும் இடைவிடாத அர்ப்பணிப்புக்கும் இது ஒரு சான்றாகும்.
என்னுடைய பெயர் முனைவர் தனபாண்டி. அரசு கலைக்கல்லூரி பேராசிரியராக வேலை பார்த்து வருகிறேன். கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகம் இந்திய வான் இயற்பியல் மையத்திற்கு சொந்தமானது ஆகும். இது அதே நிறுவனத்தால் இயக்கப்படவும் கூடிய ஒரு சூரிய வான் ஆய்வகம் ஆகும். இது தென்னிந்தியாவில் உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கும் கொடைக்கானல் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பழனி மலையின் தெற்கு உச்சியில் அமைந்துள்ளது. இந்த ஆய்வகத்தில் திரட்டப்பட்ட சூரிய தரவுகள் இந்தியாவில் கிடைக்கப்பெறும் மிக பழமையான தொடர் வரிசை தரவுகளாக கருதப்படுகின்றன. பூமத்திய செறிவு மின்னோட்டம் தொடர்பாக இங்கு திரட்டப்படும் துல்லியமான தரவுகள் தனித்துவம் மிக்கவையாகும். அயனமண்டல ஆழம் காணல், புவிகாந்தம், எஃப் மண்டல செங்குத்து நகர்வு, சூரியனின் மேற்பரப்பு ஆய்வுகள் போன்றவை இங்கு வழக்கமாக நடைபெற்று வருகின்றன. இங்கு திரட்டப்படும் தரவுகளின் தொகுப்புகள் தேசிய தரவு மையம் மற்றும் உலகாய தரவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு மதராசு மாகாணத்தில் ஏற்படும் கடும் பஞ்சத்தை தொடர்ந்து சூரியனை பற்றிய புரிதல்களை அதிகரிக்க வேண்டியதன் அவசியம் உணரப்பட்டது. இவ்வான் ஆய்வகத்தில் முதலாவது உற்றுநோக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டன. அயன மண்டலத்தை ஆய்வு செய்வதற்கான அயனமண்டல உயர் அளவி புவிகாந்த வசதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இங்கு நிறுவப்பட்டன. நவீன கதிர் நிரல் வரைபட வசதிகள் கொண்ட பன்னெண்டு மீட்டர் சூரிய கோபுரம் ஏ கே தாசுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இங்கு நிறுவப்பட்டு சூரிய மைய நில அதிர்ச்சியில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. காந்தப்புல வரைபட ஆய்வு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகத்தில் தற்பொழுது நடைபெறும் ஆய்வுகள் செயல்திறன் உள்ள மண்டலங்களில் உருவவியல் மாற்றங்களுக்கான அவதானிப்புகள், பொருள் விளக்கம் கூறுதல், சூரிய பிழம்பு போன்ற நிலைமாறும் இயல்புகள் தோற்றத்தில் இவற்றின் பங்கு ஆகியனவற்றை ஆய்வு செய்தல், ஒளிப்புகு சூரிய புறவெளி மண்டல கால்சியம் கே குறிகாட்டிகளுக்கு பங்களிக்கும் காரணிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. காந்த புலன்களை ஆய்வு செய்தல், கடைசி பத்து சூரிய சுழற்சிகளை எதிர்கால ஆய்வுகளுக்காக பயன்படுத்த நூறு ஆண்டுகளுக்கான புகைப்படங்களை எண்மியம் ஆக்குதல், அயன மண்டலத்து மத்திய கோட்டின் அமைப்பு, அதன் இயக்கவியல் போன்றவற்றை ஆய்வு செய்தல், இப்பாதிப்பால் சூரியனுக்கும் விண்மீன்களுக்கும் இடையில் ஏற்படும் மாற்றங்களை பதிவு செய்தல், மைய கோட்டின் செறிவு மின்னோட்டத்தை அளவிடுதல் மற்றும் ஆய்வு மேற்கொள்ளுதல், மேற்பரப்பு வெப்பம், அழுத்தம், மழைப்பொழிவு போன்ற மணிக்கு மணி தேவையான புள்ளி விவரங்களை இந்தியா மற்றும் உலகாய வானிலை அளவீட்டு நிறுவனங்களுக்கு வழங்க.
அசாதாரண சாதனையை நம் நாட்டு மக்களுடன் நானும் இணைந்து பாராட்டுகிறேன்.
மனிதகுலத்தின் நலனுக்காக அறிவியலின் புது எல்லைகளை அடைவதற்கு நாம் தொடர்ந்து பணியாற்றுவோம் என பிரதமர் மோடி அவர்கள் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் சூரிய ஆய்வு மையம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானலில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பழனிமலையின் தெற்கு உச்சியில் அமைந்துள்ளது கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகம். இது இந்திய வானியற்பியல் மையத்துக்கு சொந்தமானதும் அதே மையத்தால் இயக்கவும் கூடிய ஓர் சூரிய வான் ஆய்வகமாகும். இந்த ஆய்வகம் கடல் மட்டத்திலிருந்து ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு அடி உயரத்தில் உள்ளது.
இந்த ஆய்வகத்தில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதன் முதலில் எவசெட் விளைவு கண்டறியப்பட்டது. இங்கு திரட்டப்பட்ட சூரிய தரவுகள் இந்தியாவில் கிடைக்கப்பெறும் மிக பழமையான தொடர் வரிசை தரவுகளாக தனித்துவம் மிக்கவையாகும்.
பூமத்திய செறிவு மின்னோட்டம் தொடர்பாக இங்கு திரட்டப்படும் துல்லியமான தரவுகள் தனித்துவம் மிக்கவையாகும்.
இங்கு திரட்டப்படும் தரவுகளின் தொகுப்புகள் தேசிய தரவு மையம் மற்றும் உலகளாவிய தரவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன.
இந்த மையத்தில் இரண்டு விஞ்ஞானிகளும் பத்தொன்பது தொழில்நுட்ப வல்லுநர்களும் முழுநேர பணியாளர்களாக பணியாற்றுகின்றனர்.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தோராம் ஆண்டு தொடக்கத்தில் இந்தியாவின் வானிலை ஆய்வு செய்தியாளர் பிளான்போர்டு சூரிய ஆய்வுக்கான விதையை விதைத்தார்.
பூமியின் மீதான சூரிய வெப்ப சக்தியினை துல்லியமாக அளவிடுவது, குறிப்பிட்ட காலத்திற்கான அதன் வேறுபாடுகள் முதலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்காக மேம்பட்ட சூரிய கண்காணிப்பு முறைகள் முதலிய முன்னேற்ற நடவடிக்கைகளை இவர் பரிந்துரைத்தார்.
இருபது அங்குல தொலைநோக்கிகளால் எடுக்கப்பட்ட சூரியன் விண்மீன்களின் புகைப்படங்கள், அவற்றின் கதிர்நிழல் வரைபடங்கள் ஆகியவற்றின் முக்கியத்துவமும் அவை குறிப்பாக தென்னிந்தியாவின் மலைவாழிடத்தில் எடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு மே மாதத்தில் நார்மன் ராபர்ட் புக்சன் மதராஸில் முன்மொழிந்தார்.
ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மதராஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தை தொடர்ந்து சூரியனை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்க வேண்டியதன் அவசியம் உணரப்பட்டது.
தென்னிந்தியாவின் மிக உயரமான தூசு குறைந்த கொடைக்கானலில் ஒரு சூரிய இயற்பியல் வான் ஆய்வகத்தை நிறுவிட லார்ட் கெல்வின் முடிவு செய்தார். மிச்சி சிமித் கண்காணிப்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஐந்தில் பணிகள் துரிதமாக நடந்தன. மதராசு வான் ஆய்வகத்திலிருந்து கருவிகள் கொடைக்கானலுக்கு மாற்றப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகம் நிறுவப்பட்டது.
கொடைக்கானல் சூரிய வான் ஆய்வகத்தில் தற்போது நடைபெறும் ஆய்வுகள் செயல்திறனுள்ள மண்டலங்களில் உருவவியல் மாற்றங்களுக்கான அவதானிப்புகள், பொருள் விளக்கம் கூறுதல், சூரிய பிழம்பு போன்ற நிலைமாறும் இயல்புகள், தோற்றத்தில் இவற்றின் பங்கு ஆகியவற்றை ஆய்வு செய்தல்.
ஒளிபுகு சூரிய புறவெளி மண்டல கால்சியம் கே குறிகாட்டிகளுக்கு பங்களிக்கும் காரணிகள் குறித்த ஆய்வுகள்.
காந்த புலங்களை ஆய்வு செய்தல். கடைசி பத்து சூரிய சுழற்சிகளை எதிர்கால ஆய்வுகளுக்காக பயன்படுத்த நூறு ஆண்டுகளுக்கான புகைப்படங்களை எண்டியமாக்குதல்.
மையக்கோட்டின் செறிவு மின்னோட்டத்தை அளவிடுதல் மற்றும் ஆய்வுகளை மேற்கொள்ளுதல்.
அயன மண்டலத்தின் மத்திய கோட்டின் அமைப்பு, அதன் இயக்கவியல் போன்றவற்றை ஆய்வு செய்தல். இந்த பாதிப்பால் சூரியனுக்கும் விண்மீன்களுக்குமிடையே ஏற்படும் மாற்றங்களை பதிவு செய்தல்.
மேற்பரப்பு வெப்பம், அழுத்தம், மழைப்பொழிவு போன்ற மணிக்கு மணி தேவையான புள்ளி விவரங்களை இந்தியா மற்றும் உலகளாவிய வானிலை அளவீட்டு நிறுவனங்களுக்கு வழங்குதல்.
பா ஸ்ரீனிவாசன், ஆத்தூர், அறிவியல் ஆர்வலர். வானத்தை நோக்கி மனிதன் எப்போது தன் பார்வையை திருப்பினானோ அப்போதே விண்ணை அளக்கும் கனவும் அவனுள் துளிர்விட்டது. இந்த கனவின் நவீன வடிவமே விண்கலன்கள். இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில் நீண்ட நெடிய பாரம்பரியத்தை கொண்டது. ஆரியபட்டரின் வானியல் அறிவு முதல் இன்றைய அதிநவீன செயற்கைக்கோள்கள் வரை இந்தியாவின் விண்வெளி பயணம் வியக்கத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் தந்தை என்று போற்றப்படும் விக்ரம் சாராபாய் அவர்களின் தொலைநோக்கு பார்வையே இன்றைய சாதனைகளுக்கு அடிக்கோலானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ நிறுவப்பட்டது ஒரு பொற்காலத்தின் தொடக்கமாக அமைந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்தியாவின் விண்வெளி திட்டங்கள் பெரும்பாலும் தொலை தொடர்பு, வானிலை முன்னறிவிப்பு மற்றும் இயற்கை வளங்களை கண்காணிப்பது போன்ற சமூக நலன் சார்ந்த நோக்கங்களை அடிப்படையாக கொண்டிருந்தன. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியபட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சோவியத் யூனியனின் உதவியுடன் விண்ணில் ஏவப்பட்டது ஒரு வரலாற்று சாதனை. இது முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டதாகும். தொடர்ந்து பாஸ்கரா, ரோகிணி ஆகிய செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்டன. இவை இந்தியாவின் சொந்த ஏவுதல் திறனை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றின. இன்று இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் உலக அரங்கில் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது. அதிநவீன ஏவுதல் வாகனங்களான பி எஸ் எல் வி மற்றும் ஜி எஸ் எல் வி ஆகியவற்றின் மூலம் பல்வேறு வகையான செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி வருகிறது. குறிப்பாக பி எஸ் எல் வி பல வணிக ரீதியான செயற்கைக்கோள்களையும் வெற்றிகரமாக ஏவி இந்தியாவுக்கு கணிசமான வருவாயை ஈட்டி தந்துள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் ஏவப்பட்ட சந்திரயான் ஒன் இந்தியாவின் முதல் சந்திர பயணமாகும். நிலவின் மேற்பரப்பில் நீர் மூலக்கூறுகள் இருப்பதற்கான முக்கிய ஆதாரங்களை இந்த விண்கலம் கண்டறிந்தது. இது உலக அளவில் இந்தியாவின் விண்வெளி ஆய்வு திறனை பறைசாற்றியது. செவ்வாய் கிரகத்தை நோக்கி இந்தியா அனுப்பிய மங்கள்யான் தனது முதல் முயற்சியிலேயே வெற்றிகரமாக செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதையில் நுழைந்து உலக நாடுகளை வியப்பில் ஆழ்த்தியது. குறைந்த செலவில் அதிக பயன் என்ற இந்தியாவின் அணுகுமுறை உலக அளவில் பெரிதும் பாராட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சந்திரயான் நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது ஒரு வரலாற்று சாதனை. நிலவின் இந்த பகுதி இதுவரை எந்த நாடும் சென்றடையாத ஒன்றாகும். இது நிலவின் வளங்கள் மற்றும் அங்குள்ள சூழல் குறித்து மேலும் பல ஆய்வுகளை மேற்கொள்ள வழிவகுத்துள்ளது. ககன்யான் திட்டம் இந்தியாவின் மனித விண்வெளி பயணத்திற்கான கனவு திட்டம். இதன் மூலம் இந்திய வீரர்கள் பூமியின் சுற்றுப்பாதையில் வலம் வர உள்ளனர். இது இந்தியாவின் விண்வெளி ஆய்வு வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும்.
இன்சாட் மற்றும் ஜிசாட் வகை செயற்கைக்கோள்கள் நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் ஒலிபரப்பு தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. ஐஆர்எஸ் வகை செயற்கைக்கோள்கள் பூமியின் வளங்களை கண்காணிக்கவும் சுற்றுச்சூழல் மாற்றங்களை ஆராயவும் உதவுகின்றன. இன்று இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில் தன்னிறைவு அடைந்துள்ளது மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளுக்கு வழிகாட்டியாகவும் திகழ்கிறது. வணிக ரீதியான செயற்கைக்கோள் ஏவுதல் சந்தையிலும் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. எதிர்காலத்தில் விண்வெளி சுற்றுலா, கோள்களுக்கு இடையிலான ஆய்வு பயணங்கள் போன்ற புதிய இலக்குகளை நோக்கி இந்தியா பயணிக்கும் என்பதில் ஐயமில்லை.
நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினாலே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினாலே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம், இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம். என்றும் இந்தியர்கள் என்ற எண்ணம் நெஞ்சில் நாட்டுவோம், நெஞ்சில் நாட்டுவோம்.
வானியல் நூலகம், இதர நேர விண்வெளி அவதானிப்பு, பல்கலைக்கழக கல்வி, விண்வெளி குறித்த சொற்பொழிவுகள், செயல்முறை பட்டறைகள் போன்ற நடவடிக்கைகள் தொடர்பாக பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்ச்சியை உண்டாக்குதல் முதலிய நடவடிக்கைகள் இங்கு மேற்கொள்ளப்படுகின்றன.
இந்தியாவில் சூரிய இயற்பியல் ஆராய்ச்சியின் நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளை கொண்டாடும் சர்வதேச சூரிய மாநாடு ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்றது.
பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிய கொரோனா துளைகளின் வெப்ப அமைப்பு மற்றும் அவற்றின் காந்தப்புலன்கள் வெளியிடப்பட்டன.
உதயகுமார், எழுத்தாளர். சூரியன் நம்முடைய பால்வழி விண்மீன் மண்டலத்தின் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். இது பால்வழி விண்மண்டலத்தில் பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. அதில் சூரியனும் ஒன்று. பால்வழி மண்டலத்தில் கோள்கள், தூசு மற்றும் வாயுக்களை கொண்ட பெரியதொரு அமைப்பாக இந்த சூரியன் திகழ்கிறது. இது சுமார் நாலு புள்ளி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நெபுலா எனப்படும் பெரிய சுழலும் வாயு மற்றும் தூசி ஆகியவற்றை உள்ளடக்கிய நெருப்பு கோளத்தின் வெடிப்பில் உருவானதே சூரியன் என்று அறிவியல் கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. சூரியன் பால்வழி விண்மீன் மண்டலத்தில் நடுவிலிருந்து ஏறத்தாழ இருபத்தி ஆறாயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. சூரியன் மற்றும் அதை சுற்றி வருகின்ற கோள்கள், சிறு கோள்கள், வால் நட்சத்திரங்கள் மற்றும் பல்வேறு விண்வெளி பொருட்களை கொண்ட அமைப்பை நாம் சூரிய மண்டலம் என்று அழைக்கிறோம். சூரியனுக்கும் பூமிக்குமான தொடர்பு மிக முதன்மையானது. அதாவது சூரியனின் ஒளியும் வெப்பமும் பூமியில் வாழ்கின்ற உயிர்களுக்கு மிகவும் அவசிய தேவையானவை. சூரியனுடைய மேற்பரப்பு ஐயாயிரத்து ஐநூறு டிகிரி செல்சியஸ் மைய வெப்பநிலை கொண்டதாக கூறப்படுகிறது. சூரியனில் hydrogen, helium, oxygen, carbon, neon மற்றும் இரும்பு உள்ளிட்ட மிக குறைந்த அளவிலான கனமான தனிமங்கள் உள்ளதாக அறிவியல் செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. பல்வேறு அதிசயங்களை கொண்டது இந்த சூரியன். சூரிய ஒளியிலிருந்து இப்போது அதிக அளவில் மின்சாரம் தயாரிக்கிற அளவிற்கு அதன் பயன்பாடுகள் அமைந்துள்ளன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஜான் எவர்சிட்டின் என்கின்ற விண்வெளி ஆய்வாளர் சூரிய புள்ளிகளின் மீதான புரட்சிகரமான நிறமாலை ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார். வான்வெளியில் அமைக்கப்பட்டுள்ள ஆற்றல் மிகுந்த தொலைநோக்கிகள் மூலமாக பல்வேறு ஆய்வுகளை இன்றைக்கும் விண்வெளி ஆய்வாளர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூரியனை சுற்றி பல்வேறு கோள்கள் சூரியனை சுற்றி வருவதாக அறிவியல் கண்டுபிடிப்புகள் நமக்கு சொல்லுகின்றன. அதில் பூமியும் ஒரு கோளாக இருக்கிறது. இப்படி பல்வேறு கோள்களை மையப்புள்ளியாக இருக்கின்ற சூரியனை ஒரு கோளாக எண்ணுபவர்களும் கோளாக கருதுபவர்களும் உண்டு. ஆனால் அறிவியல் உண்மை என்னவென்று சொன்னால் சூரியன் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் என்றே அறிவியல் கண்டுபிடிப்புகளும் ஆய்வாளர்களும் சொல்கின்றனர். இந்த சூரியனுடைய தாக்கத்தை ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலங்களில் நாம் மிக கடுமையாக எதிர்கொண்டு வருகின்றோம். இந்த சூரியன் இல்லாமலும் இந்த உயிரினங்கள் வாழ்ந்துவிட முடியாது. அதேபோல் வெப்பத்தினுடைய கடுமையையும் எல்லா உயிர்களாலும் தாங்க முடியாது. சூரிய ஒளியின் வெப்பமும் விவசாயம் உள்ளிட்ட எல்லா தாவரங்களுக்கும் அவை மிக முதன்மையான ஒளிச்சேர்க்கைக்கு பயன்பட்டு அவை வளர்வதற்கான சத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு காரணியாக அமைந்திருக்கின்றன. இந்த சூரிய பால்வெளி மண்டலம் என்பது ஒரு எல்லையற்ற ஒரு பரப்பளவாக காணப்படுகிறது. அதன் உள்ளாக இருக்கின்ற வெப்பம் அளவிற்கு கடந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே மற்ற கோள்களை எல்லாம் இந்த விண்வெளி ஆய்வாளர்கள் மிக எளிதாக ஒவ்வொன்றாக அணுகி ஆராய்கின்ற வகையில் அமைந்திருந்தாலும் சூரியனை மிக நெருங்கி ஆராய்வதிலே பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்து வருகின்றனர். இந்த சூரியன் உள்ளடக்கிய பால்வழி விண்மீன் மண்டலத்தை, அதாவது மில்கி வே கேலக்சி, இப்போது நாம் கொடைக்கானல், ஸ்ரீஹரிகோட்டா, சென்னையில் உள்ள பெரியார் கோளரங்கம் போன்ற இடங்களில் எல்லாம் மிக ஆற்றல் மிகுந்த தொலைநோக்கிகளின் வழியாக சூரிய கிரகணம் போன்ற நாட்களில் மிக நுட்பமாக தெளிவாக கண்டுகளிக்கின்ற ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்து வருகிறது. இதனால் பல்வேறு மாணவர்களும் பொதுமக்களும் அந்த பால் வழி விண்மீன் மண்டலத்தை பார்த்தும் ரசித்தும் மகிழ்ந்தும் வருகின்றனர்.
எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு எங்கள் பாரத நாடு. இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு எங்கள் பாரத நாடு. வங்கம் அரபி இந்து கடல் அலை மோதும், வடபால் இமயம் இதன் புகழ் ஓதும். வங்கம் அரபி இந்து கடல் அலை மோதும், வடபால் இமயம் இதன் புகழ் ஓதும் ஓதும் எங்கள் பாரத நாடு. இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு.
கொடைக்கானல் சூரிய ஆய்வு அருங்காட்சியகம் இங்கு இருபது சென்டிமீட்டர் அளவுள்ள கதிர்கோட்டம் காணப்படுகிறது. விண்வெளியினை பார்வையிட இது பயன்படுகிறது. சில நேரங்களில் பொதுமக்களின் பார்வைக்கும் அனுமதிக்கப்படுகிறது.
இந்த ஆய்வகத்தில் பிரசித்தி பெற்ற ஆஸ்போனியம் அருங்காட்சியகம் பார்வையாளர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ளது.
சூரியனின் மாதிரி இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து ஜூன் பதினைந்தாம் தேதி வரை பொதுமக்களுக்காக காலை பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரையும் மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.
மற்ற நாட்களில் வெள்ளிக்கிழமை மட்டும் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே திறந்திருக்கும்.
இத்துறைகளில் நீங்களும் வெற்றி பெற வானியல் படிப்பு அவசியம்.
வானியல் படிப்பு என்பது பிரபஞ்சத்தை பற்றிய படிப்பாகும்.
இதில் சூரியன், சந்திரன், கோள்கள், நட்சத்திரங்கள் மற்றும் இதர வானியல் பொருள்கள் பற்றிய ஆய்வுகள் அடங்கும்.
வானியல் படிப்பில் முக்கிய அம்சங்கள் வானியல் பொருட்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள், வானியல் அவதானிப்பு ஆகியவையாகும்.
அண்ட இயற்கை நிகழ்வுகள், கருத்தியல் வானியல் வானியல் படிப்பின் வகைகள் இளங்கலை பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு, பகுப்பாய்வு பட்டப்படிப்பு.
வானிலை தொடர்பான படிப்புகளை படிக்க பிளஸ் டூவில் ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், கணிதம், கம்ப்யூட்டர், புவியியல் ஆகிய பாடங்களை படித்திருக்க வேண்டும்.
கடந்த சில ஆண்டுகளாக வானிலை சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதில் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆர்வம் உண்டாகியிருக்கிறது.
தொடர்ச்சியாக ஏற்பட்ட புயல், மழை, வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்கள்தான் அதற்கு காரணம்.
வானிலை சார்ந்த விஷயங்கள் மட்டுமன்றி வானிலை சார்ந்த படிப்புகள் மீதும் மாணவர்களின் கவனம் திரும்பியிருப்பதை கவனிக்க முடிகிறது.
நாளைய உலகை அறிவியலால் வென்று காட்டுவோம்.
வெல்க பாரதம்!
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை சூரிய வான் ஆய்வுக்கூடம் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் ஜே இளஞ்செழியன்.
குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.